ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத் கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாலய சிந்தனைகள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம்.
சிவன், மஹாவிஷ்ணு, அம்பாள் குலதெய்வங்களாக இருக்க முடியுமா?
சிவன், மகாவிஷ்ணு, மாதிரி மனோன்மணி அப்படின்னு சொல்லக்கூடிய சிவனுடைய மனைவியாகிற சக்தி, இவர்களெல்லாம் குலதெய்வமாக சில பேர் சொல்றா, சில பேர் குலதெய்வம் இல்லை அப்படின்னு சொல்றா. இதை பற்றி உங்களுடைய விரிவு என்னன்னு கேட்குறா. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, தொல் தமிழகத்தில், அதாவது தொல்காப்பியத்தில் சொல்லப்பட்டிருக்கிற தமிழகத்தில் குலதெய்வம் அப்படின்னு அவர் தெய்வம்னு சொல்றது, தெய்வம் உணாவேங்கிற சூத்திரம்லாம் அதில் எழுதியிருக்காரு. அப்போ தெய்வங்கிற பண்பெல்லாம் இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, நிலம் சார்ந்த கடவுள் சொல்லியிருக்கார். அந்த கடவுள் அனைத்துமே குலதெய்வமாக தமிழர்களாலே பாரம்பரியமாக வணங்கப்படுகிறது. குலம் என்கிற வட சொல்லுக்கும் குலம் என்கிற தென் சொல்லுக்கும் எழுத்து ஒன்னா இருக்கலாம், ஆனா இதுக்கும் அதுக்கும் 100 வித்தியாசம் இருக்கு. அதனால தமிழர்கள் சொல்லுகிற குலதெய்வம் என்பது முருகனா இருக்கலாம், பெருமாளா இருக்கலாம். மால் அப்படின்னு சொல்றார், சேயோன், மைவரை உலகம் அப்படிங்கிறதெல்லாம் மிக அழகாக சூத்திரத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால வந்து வண்ணன் அப்படின்னு ஒரு சாமியை கும்பிட்டுருக்கா, வேந்தன் அப்படின்னு ஒரு சாமியை கும்பிட்டுருக்கா. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் வேந்தன்னா இந்திரன்னு. அது வந்து பின்னாடி நம்ம அதை இது அது மாதிரி இருக்கிறதுனால குழப்பிக்கிறோம். தமிழர்கள் வணங்கிய மால் என்கிற நிலம் சார் கடவுள், அதாவது காடு காடு சார்ந்த பகுதியை சார்ந்த கடவுளுடைய வழிபாட்டு முறையே வேற. அவர்கள் பெருமாளை கும்பிடுற முறை, அவர்கள் இறைவனுக்கு கொடுத்திருக்கிற இலக்கணம் என்பது முழுவதுமாய் வேறானது. அது குலதெய்வமா வரும், அந்த பெருமாள் குலதெய்வமா வரும். ஆகமங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற பெருமாள் வந்து குலதெய்வமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆகமங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற சிவபெருமான் குலதெய்வமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. குலதெய்வம் என்பது முழுவதும் முழுவதும் உடல் சார்ந்த ஒரு பிரதேசம் சார்ந்த பண்பு. நிரும சமயங்கள் வந்து அகில லோகத்துக்கும் சேர்த்து இறைவனுக்கு லட்சணம் சொல்றது, சமஸ்த லோகத்திலையும் இருக்கக்கூடியவன், அனைவருக்கும் ஒன்னா அனுகிரகம். குலதெய்வம்னா ஒரு இனம், ஒரு மக்கள், ஒரு பிறப்பு, ஒரு அந்த மாதிரி பண்பு, அதாவது ஒரு மனிதனுக்கான தனி அடையாளத்தை விளக்கி சொல்வது. ஆதார் கார்டு மாதிரி. ஆதார் கார்டு வந்து ஒரு மனிதனுடைய கண்ணு, காது, மூக்க இவ்வளோ கோடி மக்கள்லையும் அவனை எப்படி தனியா எடுத்து காட்டுறதோ அது மாதிரி வேற்றுமையில் இருக்கக்கூடிய விஷயங்களை காண்பிப்பது தான் குலதெய்வம். அது வந்து தன்னுடைய இனத்துக்கு தான் செய்யும், அடுத்த இனத்துக்கு அது செய்யாது. ஒவ்வொரு குலத்துக்கும் குலம் இருந்திருக்கிறது. முன்னோர்களாவே அந்த சாலோக பதவியை அடைஞ்சவாள குலதெய்வம்னு சொல்றா. அதனால இந்த குலதெய்வம் வேற, இதுல சொல்லப்பட்டிருக்கிற பேர் ஒன்னா இருக்கு. இப்ப முருகன் அப்படின்னு நம்ம சொல்றோம், பழனியில இருக்கக்கூடிய முருகன், பழனி தெளிவா இருக்கு தமிழ் வார்த்தை, ழகரம் தமிழனுடைய சிறப்பு. முன்னை பழம் பொருட்டு முன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே. பழம்னா பழம்னு நம்ம ஏதோ ஒரு கதையை சொல்றோம், ஆனா பழம்னா ரொம்ப தொன்மையானவன்னு அர்த்தம், அவனுக்கு முன்னாடி யாருமே இல்லைன்னு அர்த்தம், எல்லாருக்கும் முன்னாடி அவன் இருக்கான்னு அர்த்தம். உடனே ஜேஷ்டராஜம் பிரம்மனாம், நான் இதே தான் வேதத்துல சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்றது. அந்த பண்பு வேற, இந்த பண்பு வேற, இரண்டுக்கும் ஒலி ஒற்றுமை இருக்கலாம். ஆனால் அந்த குலதெய்வ பண்பு அப்படிங்கிறது ஒரு இனம் சார்ந்து வழிபடுவது, சரீர நலனை தருவது, பிரத்யட்சமாக நேரடியாக ஆள் மேல குறி வந்து பேசும். ஆனா சிவன்லாம் அப்படி சாமி வந்து பேசுனதெல்லாம் வரலாறுலையும் இல்லை, அந்த மாதிரியும் இல்லை. கனவுல வந்து சொல்லியிருக்கலாம், ஆனா வந்து அது குலதெய்வமாலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை இந்த ஆகமங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள்லாம். அதனால இதையும் அதையும் கொஞ்சம் வேறுபடுத்தி புரிஞ்சுக்கணும். அதனால நான் வேறுபடுத்தி காண்பிக்கிறேன் என்று நீங்கள் தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். உங்கள் அத்தனை பேருடைய திருவடிக்கும் என்னுடைய சிரம் சார்ந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்றை மட்டும் நான் அறிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். என்ன அப்படின்னா, படிப்பு ஒன்னாவதும் படிப்பு தான், ரெண்டாவதும் படிப்பு தான், டாக்டரேட்டும் படிப்பு தான், டாக்டர் ஆஃப் சயின்ஸ் அப்படின்னு கொடுக்குறா டீலிட்டுன்னு, அதுவும் படிப்பு தான். அந்த டீலிட்டுங்கிறது எல்லாத்துக்கும் மேல, அதோட தரம் வேற, அதனுடைய தீசிஸ் எல்லா நாட்டுக்கும் போறது, அவள்லாம் அதுக்கு வேல்யூவேஷன் பண்ணி அனுப்புறா. அப்படி ஒரு படிப்பும் படிப்பு தான். நான் ஆனான்னு தெரிஞ்சுட்டு இருக்கேன், அதுவும் படிப்பு தான். ஆனா இதையும் அதையும் நம்ம வந்து அதற்கு அடிப்படை கல்வி. அதனால ஒன்னாவது படிக்காம யாராவது டீலிட் படிக்க முடியுமா? படிக்க முடியாது. எவ்வளவு பெரிய டிகிரியா இருந்தாலும் ஒன்னாவது படிச்சுதான் ஆகணும். அந்த மாதிரி இது அடிப்படை, அது வளர்ச்சி. அதனால அடிப்படையை உணர வேண்டும். உடலை முதன்மையாக கொண்டது குலதெய்வம். அதுல இருக்கக்கூடிய ஆன்ம தத்துவங்களை விளக்கமாக சொல்லுவது, அது உள்ள இருக்கக்கூடிய கடவுள் தத்துவத்தை சொல்வதுங்கிறது நிருமச்சமயம். இதையும் அதையும் போட்டு குழப்பிக்கவே கூடாது. அதனால வடமொழியில சொன்ன அந்த பாரம்பரிய விஷயங்கள்லாம் வேற, தென்மொழியில சொல்லக்கூடிய குலதெய்வ வழிபாட்டு முறைமைகள் என்பது வேறாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த முருகனுக்கு வந்து பஞ்சாமிர்தம், பால் இதெல்லாம் அபிஷேகம் சொல்லியிருக்கு. அதே ஆகமத்திலையும் பால் விஷயம் சொல்லியிருக்கு. ஆனால் இது வழிபாட்டு முறைகள் ரெண்டுத்துக்கும் ஒன்றா இருக்கலாமே தவிர அது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய மாற்றங்கள் வேறு வேறு. இப்போ இதை எப்படி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, சிடியில பிடிக்கிறோம்னா சிடியில தான் அவுட் எடுக்க முடியும். பென்ட்ரைவரில் பிடிக்கிறோம்னா பென்ட்ரைவரில் தான் அவுட் எடுக்கணும். அந்த மாதிரி என்ன மாதிரி ஒரு டெக்னாலஜி பயன்படுத்தியிருக்காலோ அதுலேருந்து தான் அதை வெளியில எடுக்க முடியும். அந்த மாதிரி அதெல்லாம் தொன்மையாக இருக்கக்கூடிய விஷயங்கள். அதுல வந்து நம்ம காலந்தோறும் சில மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. இதை அதுவா அதை இதுவா புரிஞ்சுட்டா அது பயனற்று போகும், அது குழப்பத்தை தரும், அது நமக்கு வந்து ஒரு அனுபவ சாரத்தை தராது. அதனால எந்த சாமியை என்ன மாதிரி வழிபாடு பண்ணியிருக்காலோ அந்த சாமியை அதே மாதிரியே வழிபாடு பண்ணணும். ஒரு உதாரணம் பாருங்க, சில சாமிக்கு வேஷம் போடுறது வழக்கமா இருக்கு, அது வேஷம் போட்டால் தான் வரும். சில சாமிக்கு உடுக்கு அடிக்கிறது வழக்கம், அது உடுக்கு அடிச்சாதான் வரும். சில சாமிக்கு செருப்பை வாங்கி முன்னாடி வைக்கணும், பாதரட்சை வாங்கி வைக்கணும், அதுவும் வந்து ஆணி பாதரட்சை. சில சாமிக்கு வாள் வாங்கிட்டு வந்து வைக்கணும். அது எந்த சாமியை என்ன மாதிரி எடுத்திருக்கா. சில சாமியை மந்திர ஜபம் பண்ணாதான் வரும், சில சாமியை எந்திரம் பிரதிஷ்டை பண்ணாதான் வரும். அது மாதிரி எந்த சாமியை எந்த இதில் ஆவாகனம் பண்ணியிருக்காளோ அதுக்கு தகுந்த மாதிரி அதை வணங்கி அந்தந்த நெறியிலே அதை வழிபட வேண்டும். குலதெய்வம் என்பது ஒரே மாதிரி வழிபாட்டு நெறியை கொண்டதல்ல. ஆனால் நிரும சமயங்கள் அனைத்தும் ஒரே வழிபாட்டு நெறியை கொண்டவை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு ஆகமும் அப்படின்னு சொன்னா எல்லா கோயில்லையும் நீங்க பாத்தீங்கன்னா மூலஸ்தானத்துல சிவன் தான் இருக்கும். எல்லா கோயில்லையும் வழிபாட்டு முறைகள் பஞ்சோபச்சாரம் இருக்கும். ஆனா குலதெய்வம் அப்படி இருக்காது. ஒரு குலதெய்வத்துக்கு ஆறுது இன்னொரு கோயிலுக்கு ஆகாது. குலதெய்வமும் வேறுபடுத்தி காட்டும். ஒரு உதாரணம் பாருங்க, ஒரு குலதெய்வத்துக்குள்ள பொம்மநாட்டிக்குள்ளேயே போகக்கூடாது. ஒரு குலதெய்வத்துக்கு பொம்மநாட்டி தான் போகணும், ஆம்பளை போகக்கூடாது. ஒரு குலதெய்வத்துக்கு மாமிச படையல் அந்த மாதிரி போடுவா. ஒரு குலதெய்வத்துக்கு மாமிசமே காட்டவே மாட்டா, சைவம் தான் பண்ணுவா. அந்த மாதிரிலாம் மாற்றம் இருக்கும், நிறைய வேறுபாடு இருக்கு. அதனால இதையும் அதையும் ஒன்னா புரிஞ்சுக்காதீங்க. இது உடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, அது உயிருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது. பிற்காலத்துல இது இரண்டும் கலந்து விட்டது. அதுதான் இப்ப நமக்கு குழப்பமா இருக்கு. ஆனால் தமிழர் வழிபடுகிற முருகன், பெருமாள், வண்ணன், வேந்தன் இதெல்லாம் வேற. அவன் தான் இவன் சொல்லக்கூடாது, அந்த விஷயம் வேற. வடமொழியில சொல்லப்பட்டிருக்கிற, வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற, ஆகமங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற தேவதை வழிபாட்டு முறை வேற. அதுவும் வேறு வேறாக அறிந்து அதனதன் வழியிலே அதை எதை வழிபடுதல் சாலச் சிறந்தது. அயந்தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.